தமிழ்நாடுலாம் வேஸ்ட்டுங்க. யூபி குஜராத் வந்து பாருங்க, மோடி யோகிலாம் எப்படி டெவலப் பண்ணியிருக்காங்க தெரியுமா? சும்மா ஃபாரின் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சங்கீஸ் உங்க காதுல பூ சுத்தி இருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ரீசெண்டா பிஜேபியோட ஹெச் ராஜா கூட ஒரு பிரஸ் மீட்டை சொல்லியிருந்தாரு, யூபி பீகார்லாம் பயங்கரமா டெவலப் ஆயிட்டு இருக்கு, தமிழ்நாடு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குன்னு. சங்கி சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், டேட்டா என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? In terms of education literacy rate, தமிழ்நாடோட literacy rate eighty five point five percentage. அதுவே குஜராத்துக்கு eighty four point six percentage, உத்தரப்பிரதேஷ்க்கு seventy eight point two percentage. In terms of health, infant mortality rate, அதாவது குழந்தைகள் இறப்பு விகிதம், பிறக்கிற ஒவ்வொரு ஆயிரம் குழந்தைகளுக்கும் யூபியில முப்பத்தெட்டு குழந்தைகள் உயிரிழக்கிறாங்க. அதுவே குஜராத்ல இருபத்தி மூணு குழந்தைகள் உயிரிழக்கிறாங்க. தமிழ்நாட்டுல எட்டு குழந்தைகள் உயிரிழக்கிறாங்க. மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட், நடக்கிற ஒவ்வொரு ஒரு லட்சம் பிரசவத்திற்கும் நூத்தி அறுபத்தி ஏழு தாய்மார்கள் உத்தரப்பிரதேசத்துல உயிரிழக்கிறாங்க. குஜராத்ல ஐம்பத்தொரு தாய்மார்கள் உயிரிழக்கிறாங்க. தமிழ்நாட்டுல முப்பத்தைந்து தாய்மார்கள் உயிரிழக்கிறாங்க. இன் டேர்ம்ஸ் ஆஃப் economy, தமிழ்நாடோட ஜிடிபி growth இந்த வருஷம் சிக்ஸ்டீன் பர்சன்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இதுதான் இந்தியாவிலே ஹையஸ்ட். யூபியோட ஜிடிபி growth எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ், குஜராத்துக்கு டென் டு தேர்ட்டின் பர்சன்ட்னு சொல்லியிருக்காங்க. பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம், தமிழ்நாடோட பெர் கேபிட்டா இன்கம் குஜராத் யூபியை விட அதிகமாகவே இருக்கு. அதுவும் யூபியை விட பல மடங்கு அதிகமாகவே இருக்கு. பாவர்ட்டி ரேஷியோ, விளிம்பு நிலைக்கு கீழ் உள்ள மக்கள், தமிழ்நாடோட பாவர்ட்டி ரேஷியோ வெறும் two point two zero percent தாங்க. இதுவே உத்தரப்பிரதேஷ்ல twenty two point nine three percentage, குஜராத்ல eleven point six percentage. Happiness index two thousand twenty five, அதாவது இந்தியால மக்கள் மகிழ்ச்சியா வாழக்கூடிய மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு ஆறாவது இடத்துல இருக்கு. அதுவே குஜராத் டாப் டென்லேயே கிடையாது. உத்தரப்பிரதேஷ் அந்த லிஸ்ட்லயே கடைசிங்க. இனிமேல் யாராவது உங்ககிட்ட வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, அப்பதான் யூபி மாதிரி குஜராத் மாதிரி தமிழ்நாடு டெவலப் பண்ண முடியும்னு சொன்னாங்கன்னா.